அனைவருக்கும் வணக்கம். ஆசிரியர் பணியில் உள்ளோருக்கான T N T E T இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அறிவிக்கை சார்ந்த விவரங்களை அறிந்து கொள்ளலாம். இந்த பணியில் உள்ளோருக்கான தமிழ்நாடு ஆசிரியர் தகுதி தேர்வு T N T E T for working teachers என்றே டிஆர்பி குறிப்பிடுகிறது. யார் விண்ணப்பிக்கலாம்? இது யாருக்கான தேர்வு? இதுவரை டிஇடி தேர்ச்சி பெறாமல் ஒன்று ஒன்பது இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்திற்கு முன்பே ஆசிரியர் பணியேற்று அரசு அல்லது அரசு உதவி பெறும் அல்லது அங்கீகாரம் பெற்ற தனியார் பள்ளிகளில் காலமுறை ஊதியம் அல்லது தொகுப்பூதியம் அல்லது பகுதி நேர பணியில் இடைநிலை ஆசிரியர் அல்லது பட்டதாரி ஆசிரியர் அல்லது அதனை ஒத்த ஆசிரியராக இஎம்ஐஎஸ் ஐடியுடன் பணியாற்றுவோர் இத்தேர்விற்கு விண்ணப்பிக்கலாம். யார் எந்த தேர்விற்கு விண்ணப்பிக்க வேண்டும்? டிடிஇடி அல்லது அதனை ஒத்த கல்வி தகுதியுடன் பணியாற்றும் இடைநிலை ஆசிரியர் மற்றும் பிரைமரி ஹெச்எம் உள்ளிட்டோர் டிஎன்டிஇடி தாள் ஒன்றிற்கு விண்ணப்பிக்கலாம். யூஜி பிளஸ் பிஎட் அல்லது அதனை ஒத்த கல்வி தகுதியுடன் பணியாற்றும் P T, P R T E, special edu teachers, நடுநிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர் உள்ளிட்டோர் டிஎன்டிஇடி தாள் இரண்டிற்கு விண்ணப்பிக்கலாம். இடைநிலை ஆசிரியர் அல்லது தொடக்கப்பள்ளி தலைமை ஆசிரியர் பதவி உயர்விற்கான யூஜி பிளஸ் பிஎட் தகுதியுடன் இருப்பின் டிஎன்டிஇடி தாள் இரண்டிற்கு விண்ணப்பிக்கலாம். இரு தாள்களையும் எழுதுவோர் தனித்தனியே உரிய கட்டணத்துடன் விண்ணப்பிக்க வேண்டும். எப்போது, எப்படி விண்ணப்பிப்பது? இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிப்ரவரி பதினெட்டு முதல் ஏப்ரல் பத்து வரை H T T P colon double slash W W W dot T R B dot T N dot G O V dot in என்ற இணைய முகவரியில் மட்டுமே விண்ணப்பிக்க வேண்டும். விண்ணப்ப கட்டணம் எவ்வளவு? எப்படி செலுத்த வேண்டும்? எஸ்சி, எஸ்சிஏ, எஸ்டி மற்றும் மாற்றுத்திறனாளி எனில் ரூபாய் முன்னூறு, மற்றவர்களுக்கு ரூபாய் ஆறுநூறு. என்இபிடி, கிரெடிட் கார்டு அல்லது டெபிட் கார்டு பயன்படுத்தி இணைய பரிவர்த்தனை மூலம் மட்டுமே கட்டணம் செலுத்த வேண்டும். ஆன்லைனில் விண்ணப்பிக்க என்னென்ன தேவைப்படும்? ஒன்று, மொபைல் நம்பர். இரண்டு, இமெயில் ஐடி. மூன்று, passport size colour photograph, J P G அல்லது ஜேபிஇஜி நாற்பது டு அறுபது கேபி. நான்கு, சிக்னேச்சர், ஜேபிஜி அல்லது ஜேபிஇஜி இருபது டு நாற்பது கேபி. ஐந்து, டிஆர்பி வெளியிட்டுள்ள சர்வீஸ் சர்டிபிகேட் டிஇஓ அல்லது சிஇஓ கவுண்டர் சைன்ட் உடன் பிடிஎஃப் இருநூற்றி ஐம்பது டு முன்னூறு கேபி. ஆறு, கம்யூனிட்டி சர்டிபிகேட் பிடிஎஃப் இருநூற்றி ஐம்பது டு முன்னூறு கேபி. ஏழு, எஸ்எஸ்எல்சி மார்க் ஷீட் பிடிஎஃப் இருநூற்றி ஐம்பது டு முன்னூறு கேபி. எட்டு, ஹெச்எஸ்சி மார்க் ஷீட் பிடிஎஃப் இருநூற்றி ஐம்பது டு முன்னூறு கேபி. தாள் இரண்டு எனில் ஒன்பது, யூஜி கன்சாலிடேட்டட் அல்லது ஆல் செமஸ்டர் மார்க் ஷீட் மற்றும் டிகிரி அல்லது ப்ரொவிஷனல் சர்டிபிகேட் பிடிஎஃப் இருநூற்றி ஐம்பது டு முன்னூறு கேபி.
பத்து, பிஎட் கன்சாலிடேட்டட் அல்லது ஆல் செமஸ்டர் மார்க் ஷீட் மற்றும் டிகிரி அல்லது புரொவிஷனல் சர்டிபிகேட் பிடிஎஃப் இருநூற்றி ஐம்பது டு முன்னூறு கேபி. மாற்றுத்திறனாளி எனில் டிஃபரண்ட்லி ஏபிள்டு சர்டிபிகேட் பிடிஎஃப் இருநூற்றி ஐம்பது டு முன்னூறு கேபி. அசல் சான்றிதழ்களை தான் ஸ்கேன் செய்து தனித்தனி பிடிஎஃப் ஆக பதிவேற்ற வேண்டும். ஜெராக்ஸ் மற்றும் அட்டஸ்டட் வேலைகள் இல்லை. விண்ணப்பத்தில் பிழை இருந்தால் என்ன செய்வது? இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஏப்ரல் பதினொன்று, பன்னிரண்டு மற்றும் பதிமூன்று தேதிகளில் தேவையான திருத்தங்களை செய்து கொள்ளலாம். எப்போது, எங்கே, எப்படி தேர்வு எழுத வேண்டும்? தேர்வு மையத்தை டிஆர்பி முடிவு செய்து ஹால் டிக்கெட்டில் குறிப்பிட்டு ஆன்லைனில் வெளியிடும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜூலை நான்கு, ஐந்து தேதிகளில் தேர்வு நடத்த டிஆர்பி உத்தேசித்துள்ளது. இத்தேதி உறுதியானால் அதற்கு முன்னதாக ஹால் டிக்கெட் வெளியாகும். ஓஎம்ஆர் ஷீட்டில் விடைகளை நிரப்பி அளிக்கும்படியாக நூற்றி ஐம்பது மதிப்பெண்களுக்கு கொள்குறி வகையில் நூற்றி ஐம்பது வினாக்களுடன் தமிழ் மற்றும் ஆங்கில வழியில் தேர்வு நடைபெறும். தேர்வு மொழியை விண்ணப்பத்திலேயே நாம் முடிவு செய்து அளிக்கலாம். டிஎன்டிஇடி தாள் ஒன்றிற்கான பாடவாரியான மதிப்பெண்கள் என்னென்ன? ஒன்று, ஆறு முதல் பதினோரு வயதிற்கான குழந்தை உளவியல் மற்றும் கற்பித்தல் முறை முப்பது மதிப்பெண். இரண்டு, மொழி பாடம் முப்பது மதிப்பெண். மூன்று, ஆங்கிலம் முப்பது மதிப்பெண். நான்கு, கணக்கு முப்பது மதிப்பெண். ஐந்து, சூழ்நிலையியல் முப்பது மதிப்பெண். ஐந்தாம் வகுப்பு வரையிலான பாடங்களில் வினாக்கள் அமையும் என்றாலும் பத்தாம் வகுப்பு வரை கேட்கப்படவும் வாய்ப்புண்டு. டிஎன்டிஇடி தாள் இரண்டிற்கான பாடவாரியான மதிப்பெண்கள் என்னென்ன? ஒன்று, இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு ஜனவரி ஒன்று, ஆறு முதல் பதினோரு வயதிற்கான குழந்தை உளவியல் மற்றும் கற்பித்தல் முறை முப்பது மதிப்பெண். இரண்டு, மொழி பாடம் முப்பது மதிப்பெண். மூன்று, ஆங்கிலம் முப்பது மதிப்பெண். நான்கு, கணக்கு முப்பது மதிப்பெண். ஐந்து, சமூகவியல் முப்பது மதிப்பெண். ஆறு முதல் எட்டாம் வகுப்பு வரையிலான பாடங்களில் வினாக்கள் அமையும் என்றாலும் பிளஸ் டூ வரை கேட்கப்படவும் வாய்ப்புண்டு. தேர்ச்சி பெற எத்தனை மதிப்பெண்கள் பெற வேண்டும்? எஸ்சி, எஸ்சிஏ, எஸ்டி எனில் அறுபது மதிப்பெண். பிசி, பிசிஎம், எம்பிசி, டிஎன்சி எனில் எழுபத்தி ஐந்து மதிப்பெண். மற்றவர்களுக்கு தொன்னூறு மதிப்பெண். நன்றி, வணக்கம்.